வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு நிறைய பேர் ட்ரைனிங் வந்திருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, படிச்சு வெளியே வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்கங்கிறத பார்ப்போம். அந்த ஐயா பேரு ரங்கராஜன்.
ம்.
முதல் அந்த ரங்கராஜன் ஐயாவை நீங்க ரெண்டு வழி செய்யலாம்.
ம். ம்.
இங்க இருந்தே சொல்லலாம், ஐயா எந்த இடத்துல இருக்கார் சொல்லலாம்.
ம். ம். ம்.
கையில என்ன வச்சிருக்கார் அதுவும் சொல்லலாம்.
ம்.
சொல்றீங்களா?
ம்.
நேரா போய் பார்த்து சொல்றீங்களா? உங்களுக்கு எது சொல்றதுக்கு லேசு?
சார் நான்
நீங்க அஞ்சு முயற்சிகளும் பண்ணணும்.
ம்.
ம், வெரி குட். இதுல ப இதுலயே தோணும், எங்க உட்கார்ந்துருக்காரா நிக்கிறாரான்னு தோணும். இதுல கை தடவும் போதே, இல்லைன்னா காதை கண்ணை தேய்க்கும் போதே தரும், இல்லைன்னா காதை தேய்க்கும் போது தெரியும், இல்லைன்னா மூக்கை அப்படியே ஸ்மெல் பண்ணும்போதே தெரியும், இல்லைன்னா உச்சந்தலையில தேய்க்கும் போது தெரியும், இல்லைன்னா இந்த புறங்கையில இப்படியே தடவும் போது தெரியும். ஏதாச்சும் ஒரு உணர்வு உங்களுக்கு காட்டும். இந்த ரங்கராஜ் ஐயாங்கிற எங்க இருக்கிறார், அவர் கையில என்ன வச்சிருக்கிறார்,
ம்.
ரங்கராஜன் ஐயா, ரங்கராஜன் ஐயா. ஆட்டோமேட்டிக்கா உங்களை இழுக்கும். அந்த ஈர்ப்பு விசை உங்களை இழுக்கும். Very good, very good, right. அந்த ஐயா கையில என்னமோ வச்சிருக்கார். ஐயா கையில ஏதோ வச்சிருக்கார். அந்த ஐயா கண்டுபிடிச்சதுக்கு வாழ்த்துக்கள். கையில என்னமோ வச்சிருக்கார்.
வெள்ளை கலர்ல ஏதோ தெரியுது.
வெள்ளை கலர் கார்டு. அந்த கார்டுல என்ன படம் இருக்கு அதுதான் முக்கியம்.
வெள்ளை கலர்ல ரோஜா பூ.
சரி, உங்களுக்கு முன்னால உங்களுக்கு முன்னால எத்தனை பேர் தெரியுறாங்க?
ம்.
அப்படியே பாருங்க, எத்தனை பேர் தெரியுறாங்க. ரெண்டாவது வருஷம் இருக்கு, அது வேண்டாம். முதல் வருஷம் சொன்ன போதும்.
நாலு.
Very good. நாலு பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் மஞ்சள் colour, yellow colour T-shirt போட்டிருக்காரு.
ம். ம்.
நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, Yellow colour T-shirt.
ம்.
நாலு பேர் correct. Yellow colour T-shirt போட்டிருக்காரு. அவரை போய் கண்டுபிடிக்கணும். இந்த உணர்வுகள் அதுதான் ரொம்ப முக்கியம். மனசுக்குள்ள T shirt, yellow colour T-shirt, ஒரு சட்டை எல்லோ கலர்ல போட்டிருக்காரு. Yellow colour T-shirt, yellow colour T-shirt, yellow colour டிஷர்ட்னு நினைங்க.
Very good. சரி, அப்படியே வாங்க. மூணு கேள்வி கேட்டேன்.
ம்.
இந்த ரங்கராஜன் ஐயா ரங்கராஜன் ஐயா அன்னு ஒருத்தர் இருக்காரு, நீங்க நேர போய் காட்டினீங்க.
ம். ம்.
எப்படி உணர்ந்தீங்க?
ஒரு வெளிச்சம் மாதிரி வந்துச்சு.
ஒரு வெளிச்சம் மாதிரி வந்தது, அவரை போய் காட்டினீங்க.
ம்.
ரைட். கையில ஏதோ வச்சிருக்காரு சொன்னேன்.
ம்.
அந்த வெள்ளைக்காடு, அந்த வெள்ளைக்காடு வெள்ளையா தெரியுது நீங்க, அது எப்படி தெரிஞ்சது?
ம். ம். அது ஏதோ ஒளி மாதிரி தான், வெள்ளமா மேகம் மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால
ரைட், வெரி குட். அந்த மேகம் மாதிரி தெரிஞ்சது வெள்ளை சொல்லிட்டீங்க. அப்போ டிஷர்ட்டு எல்லோ கலர் போட்டிருக்காங்கன்னு சொன்னேன், அது எப்படி உணர்ந்தீங்க, எப்படி தோணுது?
ஒரு வாசமாட்டம் வந்துச்சுங்க சார். கையை தேய்ச்சேங்க, அதனால ஒரு வாசமாட்டம் வந்துச்சுங்க.
வெரி குட். வாட வந்தது, அதனால அவரை போய் தொட்டுட்டீங்க.
ம்.
அப்படித்தானே?
ம்.
இன்னும் முயற்சி பண்ணணும், நிறைய சாதிக்கணும். நீங்க தானே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, சும்மா இருக்கேன்னு வந்தீங்க.
ம். ம்.
இப்போ நீங்க ஒரு இங்கிருந்து வரும்போது மனசுல என்ன நினைச்சீங்களோ அது நூறு பர்சன்ட் சக்சஸா போகும். நம்ம ஏதோ ஒண்ணு தெரிஞ்சுக்கிடணும், நம்ம தோல்வியில இருந்து மீளணும். அதுதான் நம்ம தோல்வியில இருந்து மீளணும். நான் என்ன கலர் மேல் சட்டை, என்ன கலர் சட்டை போட்டு இதை தடை பார்க்கணும், கண்ணை தடை பார்க்கணும், காதை தேய்க்கணும், நல்லா சுமல் பண்ணணும்.
White colour.
White colour, right. வாழ்த்துக்கள். ஒயிட் கலர் நூற்றுக்கு நூறு கரெக்ட். என் பையில என்ன இருக்கு? சட்டை பையில என்ன இருக்கு?
ஒரு பெண் இருக்கு.
ஒரு பென் இருக்கு. நீ சொன்னது கரெக்ட், ஒரு பெண் இருக்குன்னு. ரைட். இந்த இடத்துல மோனிகா ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாவை போய் கண்டுபிடிங்க. மோனிகா நல்ல முயற்சி பண்ணணும், காதை தேய்க்கணும், கண்ணை தேய்க்கணும், மூச்சு ஸ்மெல் பண்ணணும். ரைட். அவங்க பக்கத்துல யார் இருக்காங்க? அவங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க யார்? என்ன உணர்வு தோணுது? அவங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க யாரு? என்ன உணர்வு தோணுது?
ஒரு பாய்.
பாய். அந்த பாய்க்கும் இந்த மோனிகா அம்மாவுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்?
அவங்க ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட். ரைட். ஹஸ்பண்ட் கையை எப்படி வச்சிருக்கார்? ரெண்டு கையை.
அவங்க லேப் மேலே வச்சிருக்காங்க.
சரி, ஓகே. அந்த மோனிகா அம்மா மடியில என்னமோ இருக்கு, அது என்னது? இது வரைக்கும் எல்லாம் கரெக்டா சொல்லிட்டு வர்றீங்க. இந்த மோனி அம்மா மடியிலன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு கால் தொடையில.
ஏதோ ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட் மாதிரி.
எலக்ட்ரானிக் பொருள், வெரி குட். அது என்ன கலர்? அந்த என்ன கலர்ல இருக்குது?
Black colour.
Black colour. Electronic தான் அது, வந்து கலர் கருப்பு தான். அது ஒரு telephone, hand telephone, mobile ஃபோன்னு வச்சுக்க. அது யாருடையதா தோணுது?
உங்களோடது.
என்னுடையதா? சரி, அப்படியே வாங்க, உங்க இடத்துக்கு வாங்க. நான் வந்து மேல் சட்டை என்ன கலர் போட்டிருக்கேன்னு கேட்டேன். வெள்ளை. நீங்க எப்படி வெள்ளையா தெரிஞ்சது?
ஒரு கலர்.
ஒயிட் கலரே தெரிஞ்சது. ரைட். அப்புறம் என் பையில என்ன இருக்குன்னு கேட்டேன். பேனா இருக்கு. நீங்க அதே பேனா இங்க இருக்கு. வாழ்த்துக்கள். ரைட். அடுத்தது மோனிகா, மோனிகான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள போய் கண்டுபிடிக்க நீங்க அது எப்படி தெரிஞ்சது?
அது ஒரு மாதிரி கூட்டிட்டு போச்சு. லைக்
கூட்டிட்டு போச்சு. சரி, அவங்கள போய் பார்த்துட்டீங்க, தொட்டுட்டீங்க. அதுக்கு அடுத்தது பக்கத்துல யாரோ ஒருத்தர் இருக்காரு, பக்கத்துல ஒரு பாயா கேளான்னு கேட்டேன். நீங்க பாய் நீங்க என்ன ரிலேஷன்ஷிப்னு கேட்கும்போது ஹஸ்பண்ட் நீங்க எப்படி ஹஸ்பண்டுன்னு சொல்ல முடிஞ்சது?
அது தோணுச்சு அப்படியே.
ஹஸ்பண்டுன்னு தோணுது. இப்படித்தான் தோணும், இல்லை லெட்டரா வரும். ரைட். அந்த மடியில ஏதோ இருக்குன்னு எலக்ட்ரானிக் பொருள்னு சொன்னீங்களே,
அது ஒரு எலக்ட்ரானிக் கேஜெட் மாதிரி தான் தெரிஞ்சுது.
எலக்ட்ரானிக் கேசட் மாதிரி தெரிஞ்சது. ரைட். அது கருப்பு சொல்லிட்டீங்க. இல்ல உங்களுக்கு எப்படி சென்ஸ் ஆயிடுச்சு?
இல்லை,
ஏன்னா இவ்வளவு பேரும் புரியணும், அவங்க பேரும் நாளைக்கு அவங்க பதில் சொல்லணும். என்னுடைய இதுன்னு எப்படி தெரிஞ்சது?
அது அதே அப்படியே தோணுது, இது உங்களோட தான் இருக்கும்னு தோணுச்சு
சரி, ரெண்டு விஷயம். இந்த போன் என்னுடைய இது இருக்குன்னு உங்களுக்கு தோணுது, அந்த அம்மா பக்கத்துல இருக்கிறது அந்த அம்மாவுடைய ஹஸ்பண்ட்னு தோணுது தோணுது.
தோணுச்சு.
ரைட். வாழ்த்துக்கள், நன்றி. நீயும் இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நாள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.